இது வந்து நம்ம முள் சீத்தா பறிச்சோம்ல தோப்பில், அது இது பாருங்க எப்படி அழகாக வெடிச்சிருக்குன்னு. எனக்கு வந்து இது வந்து பத்து பழத்துக்கு பிறகு இது வந்து இப்போ இந்த ஒரு பழம் நம்ம முழுசாக பறிச்சுட்டு வந்திருக்கோம். ஏன்னா வந்து அதில் பழமே எடுக்க முடியல, அது ஏன்னு தெரியல. ஒன்று வந்து காயாக அப்படியே கீழே கொட்டிடுது, இல்லை நம்ம அவசரப்பட்டு பழுத்துருச்சு போல இருக்குது அப்படின்னு சொல்லி பறிச்சிட்டோம் அப்படின்னாக்க அந்த கல் மாதிரி இருக்கும், அது கடைசி வரைக்கும் பழுக்கவே பழுக்காது, அப்படியே இருந்து அதை நம்ம தூக்கி போடுற மாதிரி ஆகிடும். இது வந்து டெய்லி போய் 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 இதை தொட்டு பார்த்து தொட்டு பார்த்து இது மாதிரி அப்படி தொட்டோன்னா அப்படி ஸ்பாஞ்சியாக அமுங்கும், அந்த ஒரு பழுத்ததுக்கான அடையாளம் அமுங்கும். அந்த அமுங்குற வரைக்கும் அதை நம்ம வந்து அந்த மரத்தில் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இடையில வந்து இப்படி ஒரு மாதிரி சொட்டை மாதிரி விழுது விழுந்து அந்த இடம் அழுகி போயிடுது. அப்படியே இந்த வாட்டி பார்த்து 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 டெய்லி போனோன்னே இதை போய் தொட்டு பார்ப்பேன், போய் அடியில் இப்படி போய் அமுக்கி பார்ப்பேன், பழுத்துருச்சா பழுத்துருச்சான்னு. நேற்றுக்கு போய் பார்க்காம வந்துட்டேன். நைட்டு ஃபுல்லாக தூக்கத்தில் இதே ஞாபகம் எனக்கு. இன்னைக்கு போன உடனேயே போனேன், கரெக்டாக பழுத்துருந்தது பாருங்க. இல்லை ஒரு சின்ன வெடிப்பு இருந்துச்சு பன்னெண்டு மணிக்கு பறிக்கும்போது. இது வீட்டுக்கு வரதுக்குள்ளார இவ்வளோ பெருசு வெடிச்சிருச்சு. இது இந்த பழம் வந்து பிக் ஷாட்டுக்கு பிடிக்காது, ஏன்னு கேளுங்களேன். இது வந்து ஒரு லைட் புளிப்பு சுவை இருக்கும் அதில், அதனால் மாவு மாதிரி இருக்கும், நார் நாராக இருக்கும். அதனால் என்னமோ அவருக்கு வந்து பிக் ஷாட்டுக்கு பிடிக்காது. இது ஃபுல் பழத்தையும் நானே சாப்பிடுவேன். இதில் இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இந்த பழத்தை இப்படி பிக்கும் போதே அப்படியே நசுங்கும் அடியிலெல்லாம். நல்லா கனி மரத்துலையே இப்படி கனிஞ்சி பழுத்து எடுத்து சாப்பிட்டாதான் இதை சாப்பிட முடியும். இங்க பாருங்க, இது வந்து அப்படியே சீத்தாப்பழம் மாதிரியே தான் இருக்குது. உள்ள ஸ்ட்ரக்சர் வந்து அந்த சாதாரண சீத்தாப்பழம் மாதிரியே தான் இருக்குது. எனக்கு வந்து பழங்கள் எல்லாமே பிடிக்கும், விருப்பம் அப்படிங்கிறதுனால எல்லா பழத்தோட சுவையும் எனக்கு பிடிக்கும். பிக் ஷாட்டுக்கு இது பிடிக்கல. இதில் வந்து சாதாரண சீத்தாப்பழம் விதை மாதிரியே தான் இருக்குது. நம்ம இந்த வாட்டி மரத்திலேயே பழுத்து கனிஞ்சி எடுத்ததுனால நம்ம இந்த விதைகளை வந்து நம்ம இந்த வாட்டி வந்து முளைக்க வச்சு பார்ப்போம், முளைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் இடம் இருந்ததானா இந்த இந்த மரம் மட்டும் இது வந்து பம்பலாலாம் போகாதுங்க, அப்படி அழகாக ஸ்ட்ரைட்டாக ஓடுவதுக்கு கொஞ்சம் இடம் இருந்தால் போதும். ஒரு காம்பவுண்டு ஓரமாவோ ஏதோ ஒரு வேரும் பெருசாக போகாது. அதனால் இந்த மரம் வந்து ஒன்று வந்து ஒரு கன்று வந்து வாங்கி நீங்கள் இந்த, ஆனால் கன்று வந்து விலை கூட நானூறுரூபா ஒரு ஒரு கன்று விலை. அது இவ்வளோ பெருசாக இருந்துச்சு. நாங்கள் வாங்கி கொண்டாந்து வைக்கும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்துச்சு. தண்ணி ஊற்ற முடியாத ஒரு இடத்துல வச்சுட்டோம் அதை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வேர் ஓடிக்குது, வேர் இப்போ தண்ணியே ஊற்றுறதில்ல அதுக்கு. வந்து பழம் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குங்க, வருஷம் பூரா அதில் வந்து பழம் வந்துக்கிட்டே இருக்குது. இது ஒரு கேன்சர் வராது, இந்த பழம் சாப்பிட்டா கேன்சர் வராது, கேன்சர் வந்தவங்களுக்கு இதோட ஜூஸ் கொடுக்குறாங்க அப்படிலாம் சொல்லும்போது இதை இது நம்ம வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா நம்மளும் ஒரு மரம் கன்று வாங்கி வச்சு வளர்த்து மூணு வருஷத்தில் காய்ச்சிடுது. நீங்களும் சாப்பிடு நீங்களும் அதே மாதிரி இந்த பழம் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும், இது நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா, இது உங்கள் வீட்டில் இருக்கா, இதனுடைய இன்னும் மருத்துவ குணங்கள், இதோட குணங்கள் என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்குவோம் அதை பற்றி.